ஒரு ப்ரொஃபஸருன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர், ஒரு மாநில துணை பொதுச் செயலாளர் அந்த ஒரு பொன்முடி வந்து இன்னைக்கு வந்து நாமத்தை பற்றியும் பட்டையை பற்றியும் அவ்வளோ கொச்சையான ஒரு வார்த்தையை வந்து பேசினான்ல. இன்னைக்கு வந்து அவங்க பிள்ளைகள் முன்னாடியும் அவங்க பொண்டாட்டி முன்னாடி அவங்க மருமக முன்னாடி பேசுறதுக்கு தைரியம் இருக்குதா? 10 debate 1000 வழக்கு பதிவாயிருக்கும். இவர் பேர்ல ஒரு 3 வழக்கு முதல்ல பதிவு பண்ணிக்கிறாங்களா? இனி கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சுக்கிறாங்க. அதை பத்தி நீங்க பேசல. சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டனம் பதிவு பண்ணாங்க, நீங்க திருப்பி திருப்பி கேட்கறீங்க. தமிழ்நாட்டு விஷயத்தை பேசுகிறீங்களா? நான் இதே வந்து ஆர் ராசா இருக்கிறார்ல, இன்னைக்கு வந்து சங்கிகள்லாம் பொட்டு வச்சு வந்து இது எடுத்துட்டு வந்து ஸ்டேஜில் பேசுனாரா இல்லையா? அப்போ விதவையா நிற்க சொல்றாரா? அவர் பொண்டாட்டியை வந்து பொட்டு இல்லாமல் வந்து வர சொல்லுவாரா? முதலமைச்சர் பொண்டாட்டியை போய் அந்த கேள்வியை கேட்பாரா? இந்த ஏன்னா சிலர் வந்து திமுக கிட்ட பணம் கொடுத்தாங்க, நீங்கள் எவ்வளோ பணம் வாங்குனீங்கன்னு எனக்கு தெரியல, உங்கள் சேனலுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்னு தெரில. இப்போது இவ்வளோ சொல்லி நீங்கள் என்னையே ட்ரிகர் பண்ணுறீங்க பாருங்க சார். இனி வரும் காலத்தை பாருங்கள் சார். இப்போ கலர்னா நான் கலர்ட்ட எல்லாத்தையும்
அதே அந்த
அறநிலைத்துறை அரசாங்கம் நடத்துது. அப்போ நீங்கள் வந்து இவங்களுக்கு தனியாரில் கொடுத்தா மாதிரி தானத்துக்கு உண்டான நிலத்துக்கு தான் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு போர்டு வைக்கும் போது அப்போ கோயில் அறநிலைத்துறை எப்படி அதுவும் தானத்தில் வந்ததுன்னா அப்போ அதை மட்டும் ஏன் அதை காசு வந்து நீ பேங்க்ல போட்டு தங்கத்தை பேங்க்ல போட்டு அந்த வட்டியை வச்சு ஏன் அரசாங்கம் நடத்துகிற? உங்கள் கட்சிக்குள்ளேயே 1008 பிரச்சனை இருக்குது. அதை தீர்க்கறதுக்கு வக்குக்கான திராணிக்கான தைரியம் இல்லை. நீங்கள் வந்து அமித்ஷா என்ன சொன்னார், எடப்பாடி எப்படியாவது இந்த கூட்டணியை வந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி இருக்கிறவங்க வந்து அண்ணன் ஸ்டாலின் டீம் வந்து அரண்டு போய் இன்னைக்கு தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் 4 வருஷமா இருக்கிறார். என்ன தேவையா? ஆண்டாண்டு காலமாக நேற்று தான் பிறந்தாரா முதலமைச்சர்? இத்தனை வருஷமா வக்கு பிரச்சனை அவருக்கு தெரியாதா
சார் அப்போ தமிழ்நாட்டுல மட்டும் தான் வக்ஃப்ல பிரச்சனை இருக்கு.
சார்? இந்தியா ஃபுல்லாக வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க. இந்தியா சார் ஒரே விஷயங்கிறா, இந்தியா ஃபுல்லாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் தான் அதிக ஊழல் நடக்குது.
அப்ப எல்லா ஆட்சியிலையும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிரச்சனை, நல்ல பிரச்சனை இருக்க தானே சொல்லுவாங்க. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக மாநில சிறுபான்மையினர் அணி பொதுச் செயலாளர் Mohammed Athaullah சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், தமிழ்நாட்டில் வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்துச்சு. அதுக்கு பின்னாடி வந்து ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற பேச்சு வந்து அதிகமாக இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
நீங்களாம் ஏன் சும்மா இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. இல்லை மீடியாலாம் வந்து கோமால இருக்குதான்னு வந்து மக்கள் கேட்குறாங்க.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தார், மேடையில் வந்து கிளியராக சொல்லிட்டு போயிட்டாரு, மாநிலத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆமா சார்.
அதுக்கப்புறம் நீங்கள்லாம் ஏன் நோண்டுறீங்க?
அவர் ஒரு முக்கியமான வேர்ட் இல்ல சார், அவர் ஒரு முக்கியமான வார்த்தை சொல்லியிருக்காரு.
இல்லை பயமா?
அது என்னன்னா, ஆட்சியில பங்கு.
என்ன சொன்னார் அமித்ஷா? சொன்னாரா?
ஆட்சியில பங்கு வேணும்னு அமித்ஷா பேசியிருக்காருல்ல, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும்.
யார்கிட்ட பேசினாரு? யார்கிட்ட பேசினாரு? எங்கே பேசினாரு? எப்போ பேசினாரு? இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி ஏதாவது பேசியிருக்கிறாங்களா?
சார் மேடையில்
அல்லக்கைங்க பேசுறதெல்லாம் வச்சுட்டு வந்து நீங்கள் தயவுசெய்து வந்து சோசியல் மீடியாவில் கேட்காதீங்க. நான் கேட்குறேன், உங்கள் கட்சிக்குள்ளேயே 1008 பிரச்சனை இருக்குது, அதை தீர்க்கறதுக்கு வக்குக்கான திராணிக்கான தைரியம் இல்லை. நீங்கள் வந்து அமித்ஷா என்ன சொன்னார், எடப்பாடி எப்படியாவது இந்த கூட்டணியை வந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி இருக்கிறவங்க வந்து அண்ணன் ஸ்டாலின் டீம் வந்து அரண்டு போய் இன்னைக்கு தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க. அதனால் அவர் கையில் இருக்கிற மீடியாவை என்ன பண்ணுறாங்க, ஏவி விட்டு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கலரிக்கினே இருந்தாங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் வந்து இந்த கூட்டணி உடஞ்சிரும்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அண்ணன் பாணியிலே சொல்ல போனேன்னு வச்சுங்களேன், இவங்க கனவு ஒரு நாளும் நிறைவேறாது. போதுங்களா?
சார் மேடையில் அவர் தான் சொன்னாரு. என்ன சொன்னார்னா, வாய்ப்பு இருந்தால் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொன்னாரு. அதனால தான் இப்போ இபிஎஸ் வந்து அவரு Pressmeet ல சொல்லும் போது கூட என்ன சொன்னாரு, இங்க வந்து கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை, என் தலைமையில தான் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கூட்டணி ஆட்சி வந்து வாய்ப்பு இல்லைன்னா அதிமுக ஆட்சி தானே இங்க கணக்கு எடுக்கப்படும்.
என்னுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் சரி, அவர் நேற்று வந்து சொன்னது என்னென்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொன்னாரோ அதை தான். ஓகேங்களா? அதே நேரத்தில் வந்து நீங்கள் கூட்டணியை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்களாம் நிம்மதியாக என்ன பண்ணுங்க, தூங்குங்க. மக்கள் வந்து யாரை தேர்ந்தெடுக்கணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. 2026 NDA கூட்டணி தான் வரப்போகுது. இங்கே வந்து பார்க்கணும்னா அதிமுக பிஜேபி கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுது, இது உறுதி. நான் மறுபடியும் இது வந்து மாநில முதலமைச்சர்கிட்ட சொல்லிக்கிறேன், ஆனால் இதுதானே உங்களுடைய லாஸ்ட்டு. போனதுலேயே நீங்கள் அதிர்ஷ்டத்தில் தான் வந்து ஆட்சிக்கு வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு. வந்த இந்த 4 வருஷத்துலேயே தமிழ்நாட்டை நடுத்தெருக்கு கொண்டு வந்துட்டீங்க. அதனால் மக்கள் உங்களுக்கு விடை கொடுத்துருவாங்கன்னா தயவு செய்து போயிட்டு வாங்க.
சார் இப்போ நீங்க வந்து சொல்லும் போது சொல்றீங்க, இப்போ வந்து ஊடகவியலாளர்கள்லாம் நாங்க தான் அதிகமாக கொஸ்டின் கேட்குறோம், இதை பத்தி பேசுறோம் அப்படின்னு. ஆனா அதை வந்து நேத்து டெல்லியில பேசின தம்பிதுரை என்ன சொன்னார்னா, அதிமுக ஆட்சியோட ஆட்சி வந்து தனி கட்சி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு அவரு சொல்றாருல. அப்போ ஊடகவியலாளர் மட்டும் தப்பு பண்றாங்களா? அப்போ அதிமுக இருக்கிறவங்க கேட்கலையா?
ஊடகத்துறை வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க, அதை தான் நான் சொல்ல வரேன். அதனால தான் வந்து நீங்கள் அண்ணன் அதை படிச்சிங்களா? இன்னைக்கு பேப்பரில் ஒரு அறிக்கை கொடுத்துட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்களா, பொது வழியில் வந்து எதுவுமே கருத்துக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டார். போதுங்களா? ஏன்னா எங்கள் கட்சியிலேருந்து எங்கள் தலைமையை மீறி நாங்கள் வந்து பேசவும் மாட்டோம், நாங்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள். அதனால் இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணுங்கன்னு யோசிங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இன்றைக்கி இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம்னா இனி திமுக வந்து வலிமையான கூட்டணி வலிமையான கூட்டணின்றாங்களா, நாள் நெருங்க நெருங்க அந்த கூட்டணியில் இருக்கிறவங்களாம் செதறி வேற கட்சியில் ஓட தான் போகிறாங்க. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இதே உங்கள் யூடியூப் சேனலில் என்னை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்க தான் போகிறீங்க.
அதான் சார், நீங்க திமுக கூட்டணி பத்தி பேசுறீங்க. திமுக கூட்டணியிலயும் ஆட்சியில அதிகாரம் வேணும்னு சொல்லிட்டு விசிகா சைடு இருந்து ஒரு முக்கியமான வார்த்தை வந்துச்சு. அதை பத்தி பேசும்போது திரும்ப என்ன சொன்னார்னா, அதுக்கு ஒன்றும் காலம் கணியல அப்படின்னு சொல்லும் போது நீங்க என்ன சொன்னீங்க? அங்க ஏற்கனவே கூட்டணியில பிரச்சனை சொன்னீங்களா? அப்போ அதே பிரச்சனை இங்க இருக்குல்ல.
திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க அடிமைப்பட்டு போயிருக்கிறாங்க. திருமாவளவன் வந்து என்னன்னா கட்சி தொடங்கும் போதே வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி தான் கட்சி தொடங்கினார். பண்ணாரா?
எந்த கூட்டணியிலையாவது வந்து எனக்கு ஆட்சிக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு கேட்டாரா திருமாவளவன்?
அவர் என்ன சொல்றாரு?
நீங்கள் சொல்லுங்க முதல்ல, அது பதில் சொன்னாரா இல்லையா?
அவர் சொன்னாரு.
அதே மாதிரி வந்து செல்வ பெருந்தகை வந்து வந்த புதுசில் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சொன்னாரா இல்லையா? எங்கே போச்சு வீரம்? எங்கெங்கே போச்சு வீரம் சார்?
அதான் சார், அவருடைய ஸ்டாண்ட்ல என்ன சொல்றாருன்னா,
அதாவது அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு லாபம், ஓகேங்களா? அவங்க மக்களுக்காக பாடுபடல. அவங்க கட்சிக்கும் கட்சிக்குள்ள கூட இருக்கிறவங்களுக்கும் வந்து எப்படியாவது வந்து சம்பாரிச்சு கொடுக்கணும் அவங்களுடைய எண்ணம். நான் இப்போ வந்து என்னன்னா, இப்போ வந்து போஸ்டர்லாம் அடிச்சு விட்டுறாங்க, பார்க்குறீங்களா இல்லையா? இப்போ திடீர்னு வந்து இது பண்ணுறத ஏன் முதலமைச்சர் அண்ணனுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி கரைச்சி நிற்குது. அவர் வந்து இப்போ என்னென்னா சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி ஏன் கம்யூனிஸ்டில் இருக்கிற அவங்க கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க விமர்சனம் பண்ண தெரியுமா தெரியாதா?
தெரியுது
எடுத்து போடுங்க உங்கள் மீடியாலெல்லாம் தெரியட்டும்.
சார்.
மீடியா 10 மீடியாவில் 8 மீடியாவில் வந்து வரமாட்டேங்குது செய்தி மக்களுக்கு தெரியல. உங்கள் யூடியூப் மூலமாவது போய் சேரட்டுமே. திமுகவுடைய அவல நிலையை போடுங்க சார். எங்களை கேள்வி கேட்கறது விட்டுடுங்க. எங்களை நோண்டி நோண்டி கேள்வி கேட்குறீங்களே. எங்ககிட்ட கேட்குற 10 கேள்வியில் 5 கேள்வி முதலமைச்சரையும் அவங்க யார் அவருடைய புள்ள துணை முதலமைச்சரும் ஏன் அங்கே உள்ள ஒரு அமைச்சர்களையாவது நீங்கள் கேட்டுருங்க பார்ப்போம். உங்களுக்கு தைரியம் திராணி தான் நான் சேலஞ்ச் பண்ணுற மீடியாவில். கேவலம் வந்து நான் வந்து ஒட்டுமொத்த மீடியாவை நான் வந்து குறை சொல்ல, நான் அதையும் சொல்கிறேன் கேட்டுங்க. நேர்மையான ஊடகவியலாளர்களாக இருக்கிறாங்க, நான் அவங்களெல்லாம் வரல.
ஊடகம்.
இந்த ஜால்ரா அடிக்கிறாங்க தெரியுங்களா? எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சி சைடு வந்து சாயிரவனுங்களை வந்து சொல்கிறேன், ஒரே மாதிரியா இருங்கடா டே. எத்தனை நாளைக்கு தான் நீங்களாம் அடிமையாக இருக்க போறீங்க? மக்களுக்காக வந்து சேவை பண்ண நீங்கள் மக்களுக்காக நில்லுங்க. அரசியல்வாதி இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு போயிடுவான். ஆட்சி இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். அதிகாரம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனால் மக்கள் வந்து நிரந்தரம். அதனால் வந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து நேர்மையாக எடுத்துன்னு போங்க. உங்களுடைய செய்தித்தாளாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊடகத்திலும் சரி, மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
சார், இப்போ பிஜேபி சைடு வந்து ஒரு முக்கியமான செய்தி வந்து வருது. அது என்னன்னா, இதுக்காக தான் அண்ணாமலை சொன்னார் வந்து அதிமுக கூட்டணி வேணாம், இவங்க வந்து நம்ம வச்சு கழுத்தறுத்துருவாங்க அப்படின்னு அவர் சொன்னதை இப்போ வந்து எடப்பாடி வந்து இப்போ வந்து அவர் வந்து வெளிக்கடத்துறாரு அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு.
என்னையே ட்ரிகர் பண்ணுறீங்களா நீங்கள்? இப்போ தானே சார் நான் கொஞ்ச நேரத்தில் சொன்னேன். ஏன்னா சிலர் வந்து திமுக கிட்ட பணம் கொடுத்தாங்க, நீங்கள் எவ்வளோ பணம் வாங்குனீங்கன்னு எனக்கு தெரில, உங்கள் சேனலுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்னு தெரில. இப்போது இவ்வளோ சொல்லி நீங்கள் என்னையே ட்ரிகர் பண்ணுறீங்க பாருங்கள் சார். இனி வரும் காலத்தை பாருங்கள் சார். இப்போ கலர்னா நான் கலர்ட்டேன் எல்லாத்தையும். அதனால் தயவு செய்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க சார்.
சொல்லுங்க சார்.
அடுத்த 12 மாதம் எப்படி கொண்டு போகணும்னு பாருங்கள். இனி நீங்கள் என்ன பண்ணாலும் ட்ரிகர் பண்ணாலும் நாங்கள் ட்ரிகர் ஆக மாட்டோம் சார். போதுங்களா?
சார், நீங்க ட்ரிகர் ஆக மாட்டீங்க சார். ஆனா மக்கள் வந்து கேட்பாங்கல்ல, ஏன் நீங்க இந்த மாதிரி முடிவு, இந்த விஷயத்துல இந்த மாதிரி முடிவு. இப்போ வக்ஃப் போர்டு பில்லுக்கு வந்து அதிமுக வந்து எதிராக தான் தீர்ப்பளிச்சாங்க, ஓட்டு போட்டாங்க. அந்த நிலைமையில இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வச்சிருக்குல்ல தடை போட்டு.
இப்போ நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். வக்குன்னு நீங்கள் எடுத்ததால் வந்து ஒரே விஷயம், நிறைய யூடியூப் சேனலில் நான் பேசிட்டேன். சிலர் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து வாட்ஸ்அப்லலாம் வந்து போடுறாங்க, பிஜேபி வந்து மோடி வந்து அம்பானியை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த பில்லை பாஸ் பண்ணான்னு சொல்கிறாங்களா? நான் அறிவு கட்டவனுங்கக்கிட்ட கேட்குறேன். 11 வருஷம் பிஜேபி ஆட்சிக்கு வந்து, ரைட்டா?
ஆமா.
அம்பானி வீடு கட்டி எவ்வளோ வருஷம் ஆச்சு?
தெரியல.
அம்பானியுடைய வீடு வக்கு சொத்துன்னு சொல்கிறீங்க, நான் ஏற்றுக்கிறேன். அப்போ வந்து இதை கொண்டு வரக்கூடாதே மோடி, ஏன் கொண்டு வந்தார்?
வக்ஃப் சொத்துல வந்து அம்பானி இருக்குதா நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்போ நாங்கள் ஏன் காப்பாற்றணும் அம்பானியை? இனி யாருக்காக போராடுறோம்
சார்? அம்பானியோட பிரச்சனையை எடுத்து வச்சிருவோம். இப்ப நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்குல்ல
சார்? ஒரு விஷயத்த ஒன்று, நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டாங்க? நீதிமன்றம் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு இந்திய இஸ்லாமியனா இது இந்த சட்டம் நிறைவேறணும். நான் இன்னைக்கு மறுபடியும் வந்து வந்து இந்த இடத்துல அடித்து சொல்கிறேன் கேட்டுங்க. இது வந்து பார்க்க போனால் முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள் வந்து வக்ஃப் சொத்தை வந்து கையில் வச்சுக்கிட்டு அதை வந்து லாபத்தை அடைஞ்சுன்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு அதை தானம் நிலத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, அது மூலமாக வந்து ஏழை மக்களுக்கு சேர வேண்டியது கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறானுங்க. மாற்றி மாற்றி இருந்தானுங்களே, 70 வருஷம் 80 வருஷம் ஆட்சி பண்ணானுங்களே, ஏன் அவங்கள கேட்க மாட்டேன்றீங்க? இன்னைக்கு நான் கேட்குறேன், இன்னைக்கு ஆதி காலத்துலேருந்து வந்து என்னன்னா எப்போ வந்தது இந்த பிரச்சனை? இதை வந்து இதுக்கு ஒரு வடிவம் கொடுக்குறது தப்பா? டிஜிட்டலைஸ் ஆகுறது தப்பா? இப்போ நீங்கள் ஒரு சொத்து சார், என் சொத்து இப்போ நான் உங்களுக்கு வந்து எழுதி தரேன், எனக்கு வந்து அளவு கடந்த சொத்து இருக்குது, ஏழை மக்களுக்கு நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். நீங்கள் உங்ககிட்ட கொடுக்கும்போது என்ன மீடியாவில் நான் வச்சா கொடுக்குறேன்?
சார். அதான் சார் நீங்க சொல்றது
இதை பதிவு பண்ணும்போது நான் எழுதி கொடுக்குறேன்னா இல்லையா?
சார். நீங்க
நாளைக்கு என் பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, என் பேர குழந்தையெல்லாம் உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி நான் ஒரு லெட்டர்லையாவது எழுதி கொடுத்துருப்பேன்ல. நான் சொல்கிறது சார், இங்கே கேட்டு பாருங்கள், 50 60 வருஷம் 80 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ கொடுக்கும் போது அந்த சொத்தை என்ன பண்ணுறாங்கன்னா திருட்டுத்தனமாக அது வந்து என்ன பண்ணுறாங்க, அரசியல்வாதிகளுக்கும் சில வந்து மாஃபியாக்களுக்கும் விற்றுட்டாங்க. வாங்கினவன் வித்தவனை விட்டுட்டு அதை வந்து என்னன்னா வந்து சொத்தை வந்து அவங்களுக்கு தெரியாமல் வக் சொத்துன்னு சொல்லி வாங்கிட்டானுங்க ஏழை மக்கள். இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, 3 முப்பாட்டம் காலத்துலேருந்து இருந்ததால அவங்க ஃபைட் பண்ணுறது தப்பு இல்லை. அதுக்கு என்ன நஷ்டஈடோ அதை தான் வந்து அரசாங்கம் பண்ணணும். யார் திருடினானோ அவனை பிடிக்கல, யார் வாங்கினானோ அவளை உள்ள. இன்னைக்கு நான் கேட்குறேன் சார், நான் இன்னைக்கு இஸ்லாமிய தலைவர்களை வந்து கேட்குறேன், நேர்மையானவங்களை கேட்கல, திருட்டு பசங்களை கேட்குறேன். குரான் மேலே சத்தியம் பண்ணுங்க, இல்லை அவங்க குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணாங்க. இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அந்த போர்டில் இருக்கிறவன நான் சொல்கிறேன், சத்தியம் பண்ணுறா, நீ வக் சொத்தை தின்னலை, வக் சொத்தை நிலத்தை நான் அபகரிக்கல நீ சொல்ல சொல்லு.
சரி, இப்போ அப்போ நீதிமன்றம் கொஸ்டின் கேட்குதுல்ல. இப்போ வந்து ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வந்து பிரிட்டிஷ் ஆட்சிகள் வந்த பின்னாடி ப்ராப்பர்ட்டியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அப்போ ஒரு டாக்குமெண்ட் இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து வக்கா கொடுத்ததுக்கான டாக்குமெண்ட்ஸ் இல்லை, அதை எப்படி நம்ம வக் பை யூஸ்ல இருக்கிறத எப்படி நீங்க வந்து கேன்சல் பண்ண முடியும்னு கொஸ்டின் கேட்குறாங்கல்ல.
ஐயா ஒரே விஷயம் சொல்கிறேன் ஐயா, ராஜராஜ சோழன்லேருந்து அப்போ ஆண்டாண்டு காலத்தில் வந்து ஒரு தகவல் பண்ணாங்கன்னா மன்னருடைய குறிப்பீடுன்னு வந்து வந்து வருதா இல்லையா ஐயா? இப்போ உங்களுடைய மாகாணங்கள் பிரித்து கொடுக்கும்போது என்ன ஐயா மன்னர் கொடுக்குறாரா? உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஐயா, அப்படி இன்னைக்கு நேற்று வந்தது இல்லையா இது வக்கு? யாராக இருந்தாலும் சொல்கிறேன் கேட்டுங்க, அதுதான் உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட சொன்னால், என் இது கொடுக்குறதா இருந்தால் நாளைக்கு என் சங்கதிகளுடைய இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு லெட்டரை நிச்சயமாக கொடுத்துருப்பேன்.
அதான் சார், அதான் சார் சுப்ரீம்
அதை மூடி மறைச்சிட்டாங்க, அதை அனலைஸ் பண்ண சொல்கிறாங்க.
அதான் சார் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, வக் பை யூசர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டியை நீங்க எப்படி டீநோட்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
95ல கொண்டு வந்த அந்த ஆக்ட் வந்து அப்படியே இருக்கட்டும், இப்போதைக்கு ஆள் போட வேண்டாம்னு சொல்லிக்கிட்டாங்க. ஒரு பார்லிமெண்ட்டில் வந்து நிறைவேற்றுற சட்டத்தை வந்து நான் அதை தான் வந்து கேட்குறேன். இப்போ நான் ஒரே விஷயம் கேட்குறேன், இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னதுன்னு சொல்கிறீங்க. இதே கோர்ட் வந்து எதிராக தீர்ப்பு சொல்லி தான் இங்கே இருக்கணும்லாம் என்ன சொல்லியிருப்பான்? நான் உங்களை கேட்குறேன் சார், மோடி கவர்மெண்ட் வந்து கோர்ட்டெல்லாம் நீதிபதிகள்லாம் கையில் வச்சு விமர்சனம் பண்ணீங்களா இல்லையா?
கவர்னர் சார், கவர்னர் விஷயத்துல எதிராக தானே தீர்ப்பு சொல்லுச்சு
நான் இப்போ கூட சொல்கிறேன் சார், அதை தான் வந்து சொல்கிறேன். எல்லாம் இப்போ ஆக மொத்தத்தில் வந்து இப்போ வந்து என்னென்னா வந்து நீதித்துறையில் வந்து பிஜேபியோட தலையீடு இல்லை, பிரதமருடைய தலையீடு இல்லை, ஒத்துக்கிறீங்களா சார்?
அப்படின்னு சொல்ல முடியும்
ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இப்போ நீங்கள் சொன்னது சுப்ரீம் கோர்ட்டை பேஸ் பண்ணி தான் நீங்கள் சொன்னீங்க, ஓகேங்களா? ஏன் நீதிபதிகள் எங்களை கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ நீதித்துறை வந்து சுதந்திரமாக செயல்படுதா இல்லையா?
சார். சார், நீதித்துறையை வந்து யாரும் கேள்வி நீதிமன்றத்தோட தீர்ப்பை தான் நம்ம குறை சொல்றோம்.
நீதித்துறை சுதந்திரமாக செயல்படுதா இல்லையா?
சரி
இல்லைன்னா நான் கேட்குறது வந்து இனி மோடி கவர்மெண்ட்டாக இருந்தால் அவங்க ஓகேன்னு தானே பண்ணியிருக்கணும். எதிர்த்து கேள்வி கேட்குறாங்களா? மத்திய அரசாங்கத்தை கேட்குறாங்களா? இன்னைக்கு அதே நீதித்துறை இன்னைக்கு வந்து பார்த்தா பிரசிடென்ட்டுக்கே வந்து உத்தரவு போடுறாங்களா? சூப்பராக இருக்குதுல்ல இந்த இது, நல்லா இருக்குதுல்ல இது. ஏன்னா ஒரு தூக்கு தண்டனை கைதி கூட வந்து பார்ப்போம்னா வந்து கோர்ட்டெல்லாம் கைவிட்டதுக்கப்புறம் கடைசியாக போகிறதே பிரசிடென்ட்டு. அந்த பிரசிடென்ட்டை வந்து இன்னைக்கு வந்து என்னென்னா சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவு போடுறாங்க. சரியாக இருக்குது. இது எங்கே போகுதுன்னு எனக்கே தெரில.
சார்,
இது ஒரு குடிமகனாக தான் நான் என்னுடைய கருத்தை பதிவு பண்ண தவிர.
இப்போ கவர்னர் விஷயத்துல கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க அவருக்கு கொடுக்க வேண்டிய டைம் ஃபுல்லா கொடுத்துட்டோம், அவர் எந்த வேலையை அந்த வேலையை செய்யலைன்னா நாங்க என்ன பண்றது சொல்றாங்க. அதுவும் ராமர் கோயிலுக்கு எந்த ஒரு ஆர்டிகலை யூஸ் பண்ணி அவங்களோட உச்சபட்ச அதிகாரத்தை யூஸ் பண்ணி தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதை இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க என்ன சொல்றது, ஜெயலலிதா அம்மா பேர்ல வந்து 2020 வந்து இந்த யூனிவர்சிட்டிக்கு பேர் வைக்கணும்னு கொண்டு வந்த சட்டத்தை கவர்னர் அத்தனை நாளா வச்சிருந்தனால தான் எங்களால ஒரு அரசாங்கம் வந்து ஒரு சட்டத்தை ஏற்றி அவருக்கு அனுப்புது, அவங்க வச்சுட்டே இருக்காங்க, அதனால தான் நாங்க பவரை யூஸ் பண்றோம்னு சொல்றாங்கல்ல. அப்போ வந்து இங்க அரசாங்கம் வந்து அவங்க வேலையை கரெக்டா செஞ்சாங்கன்னா நீதிமன்றம் ஏன் உள்ள வரப்போகுது?
அப்போ மக்கள் ஆட்சியத்தில் நான் மன்னர் ஆட்சி கொண்டு வந்துடலாமா? பிரசிடென்ட் ஆட்சி கொண்டு வந்துடலாமா? ஏங்க நான் உங்களை கேட்குறேன்.
அதான் சார், நீதிமன்றம் என்ன சொல்றது, மக்களுடைய தீர்ப்பா இருக்கு
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், அப்போ நேரடியாக நீதிமன்றத்தை வச்சுக்கலாம். அப்போ நம்ம வந்து பாராளுமன்றத்தில் கலைச்சிடலாமா? இங்கே நான் கேட்குறது ஒரே இதுவே வச்சிடலாமா
சார். நீதிமன்றம் என்ன கேக்குதுன்னா மக்களுடைய இல்ல சார், மக்களுடைய
சார்? நான் சைனா சட்டத்தை கொண்டு வந்துடலாமா? சவுதி சட்டத்தை கொண்டு வந்துடலாமா?
சார், இங்க கான்ஸ்டிடியூஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது மக்களுடைய.
யார் கொண்டு வந்தது அந்த கான்ஸ்டிடியூஷன்?
அம்பேத்கர் கொண்டு வந்தாரு, இந்திய தலைவர்களை கொண்டு மக்களுடைய நலன் கொண்டு வந்தாரு
எதுக்கு யார் நலனுக்கு கொண்டு வந்தார்? அப்போ ஒட்டுமொத்த மக்களை வந்து சேர்ந்து போராட்டம் பண்ணாதான் அது வந்து அகெயின்ஸ்ட்டு. ஆனால் இங்கே வந்து 70% இஸ்லாமியர் ஓகேன்னு சொல்லிட்டாங்களே, 30 பேருக்கு வச்சுட்டு நான் இப்போ எதிர்க்கிறவங்க யாருங்க? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். எதிர்க்கிறவங்க யார்? நீங்கள் சொல்லுங்கள். யார் சார் எதிர்க்கிறா இந்த பில்லை?
சார். முஸ்லீம் அமைப்புகளை போட்டிருக்காங்க, திமுக போட்டிருக்காங்க, டிவிகே போட்டிருக்காங்க, தவெக போட்டிருக்காங்க, தவெக சார்பில்
சார் முஸ்லீம் எல்லா அமைப்புமா? இவங்க யாரு? ஒரே ஒரு சார், திமுக தவிர இன்னைக்கு பிஜேபி ஆள்ற இல்லை ஆளுங்க இல்லாத மாநிலங்களில், அதாவது எதிர்த்து அரசியல் பண்ணுறவங்க தான். இன்னைக்கு மம்தா வந்து அவங்க செய்த பாவத்துக்கு இன்னைக்கு வந்து கர்ம பலன் ஒன்று அனுபவிக்கிறாங்க. இன்னைக்கு எதை வச்சு அவங்க யாரை கொண்டு வந்தாங்களோ, நான் என்ன சொல்கிறேன், போராடு, ஆனால் பப்ளிக் ப்ராப்பர்ட்டியும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியும் சேதப்படுத்தாத. நான் இன்றைக்கும் வந்து சொல்கிறேன், இஸ்லாமியர்கள் வந்து கேட்குறேன், எனக்கு வக்கால எந்த வந்து ஒரு லாபமும் வந்து எனக்கு வந்ததில்லை. இன்றைக்கி அதை வச்சு ட்ரஸ்ட்டு மூலமாக வந்து ஒரு ஆண்டுக்கு 12,000 கோடி வரைக்கும் வருமானம் ஈட்ட முடியும்னு சொல்லி மத்திய அரசாங்கம் அறிக்கை கொடுக்குது. அது மறுப்பு யாருமே சொல்லலையே.
சார். சுப்ரீம்
நீ 200 கோடி 150 கோடி கணக்கு காட்டுற. நான் இப்போ கூட கேட்குறேன் ஒரே ஒரு விஷயம் சார், பஞ்சமி நிலம் வக்குடைய இடம் நான் வந்து இது எல்லாமே வந்து அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து போனால் அறநிலைத்துறை இடம், அதை வந்து எல்லாம் கணக்கீடு பண்ணுங்க. எங்கெங்கே யார் யார்கிட்ட இருக்குது அதை வந்து எடுத்து வெளியே கொண்டு வர சொல்லுங்கள். இன்றைக்கி நான் கேட்குறேன், இன்றைக்கி எப்பேற்பட்டாலும் தான் இன்றைக்கி காப்போம் அதிகபட்சம் போனால் இன்றைக்கி வந்து வாங்கின கொள்ளடிச்சவங்க கிட்டேருந்து வந்து அதை மீட்டெடுங்க. பண்ண முடியுமா இந்த அரசாங்கம்? எந்த அரசாங்கத்தாலையும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே அதில் வந்து லிங்க் ஆகிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பிஜேபியில் இருக்கிற மோடி கிட்ட வந்து கோரிக்கை போனதால் நான் கேட்குறேன், இதனால் பிஜேபிக்கு என்ன லாபம் சார்? ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், அந்த நிலத்தை மீட்டு அதே வக்ஃப் போர்டு கிட்ட கொடுக்குறோம். இதன் மூலமாக 150 கோடியிலேருந்து 10,500 கோடி வந்தால் உங்களுடைய நிர்வாகத்துக்குள்ள மூணாவது நபர் தேவையில்லை. இப்போ வந்து இவங்க சுப்ரீம் கோர்ட் போனதால் 1-2 சட்டம் இவங்களுக்கு வந்து ஒத்து வராதுன்னு வந்து நினச்சிங்க, அதை வந்து பரிசீலனை பண்ணுறேன்னு வந்து மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க. இப்போ நான் ஒரே விஷயம் கேட்குறேன், அதை வாங்கி இப்போ கேட்குறேன், இப்போ உதாரணத்துக்கு அம்பானியோடைய இடத்து அவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து வக்கு இடம்னு சொல்கிறீங்களே, எவ்வளோ வாடகை கலெக்ட் பண்ணுறீங்க வக்கு? சொல்ல சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள் சார்.
சார் இப்போ சுப்ரீம் கோர்ட் வரும். சார்
அந்த இடம் வந்து சார் ஒரே நிமிஷம், எவ்வளோ வாடகை கலெக்ட் பண்ண போகிறாங்க?
சார் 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 நான் ஈஸியாக கேட்டேன்
சரி, ஒரு வேளை வந்து இது மோடி கொண்டு வந்து இதோடைய பில் பாஸ் பண்ணால் அப்போ அங்கே இருக்கிறது வந்து ஒன்று நிலம் பிடுங்க போடும், இல்லை அதுக்கு உண்டான வாடகை வாங்கப்படுமா வாங்கப்படாதா? அது யாருக்கிட்ட போவோம்? இஸ்லாமியருடைய இந்த இதுக்கு தானே கமிட்டி, வக் கமிட்டிக்கு தானே போவோம்.
சார். இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் சார், இப்போ அட்மினிஸ்ட்ரேஷனில் பிரச்சனை இல்லை, அங்கே பிரச்சனை இருந்தால் எல்லாம் தீர்க்கணும்.
இதை வச்சு வந்து மோடி ஏதாவது வந்து
ஆனால் முக்கியமான அங்கே பிரச்சனைனா இங்கே வந்து ஒரு நிலம் இருக்குது. அந்த நிலத்துல வந்து யார் யாருக்கு டிஸ்பியூட்னா வக்ஃப் போர்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் டிஸ்பியூட் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல யார் முடிவு எடுக்கணும்? கவர்மெண்ட்டோட ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிற கலெக்டரே எப்படி முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்கல்ல.
அதை தான் சார் நானும் சொல்கிறேன். கலெக்டர் யார் பேச்சு கேட்குறான்?
அவர் அரசாங்கத்தோட பிரதிநிதி தானே.
அதை தான் வந்து நாங்களும் வந்து சொல்கிறோம். நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். ஆஸ் இஸ்லாமியனா நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், அது வேண்டான்னு தான் நானும் சொல்கிறேன். கலெக்டர் வந்து என்னென்னா, நீங்கள் அமைச்சர் கண்ட்ரோலில் இருக்கிறான், அமைச்சர் வந்து முதலமைச்சர் கண்ட்ரோலில், நான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்கல. மறுபடியும் சொல்கிறேன், மூணாம் நபர் ஏன் வந்துன்னா நீங்கள் கொண்டு வரதா இருந்தால் நான் அது கண்டனங்களை பதிவு பண்ணி தான் சார் இருக்கிறேன். அப்படின்னா நீங்கள் அறநிலையத்துறையிலையும் முஸ்லீம்களை போடுங்க, கிறிஸ்டியானிட்டியிலையும் வந்து இது பண்ண போடுங்க. நான் அந்த விஷயத்தை நான் வைக்கிறேன். நான் ஒரு பிஜேபியில் இருந்தால் கூட எனக்கு சில விஷயங்கள் வந்து அதில் உடன்பாடு இல்லை. நான் அந்த கருத்தை பதிவு பண்ணுறேன். வேறு யாராவது இந்த கருத்தை பதிவு பண்ண சொல்லுங்கள். எனக்கு என் கட்சி எனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்குது, அதை என்ன நல்லது கருத்து கெட்டதை வந்து எங்கள் முன்னாடி கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அதே கருத்தை தான் சுப்ரீம் கோர்ட்லேயும் வச்சிருக்கிறாங்க.
சார் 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 இந்த கருத்தை வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டிலேயே நிறைய எதிர்கட்சி தலைவர்களோ இல்லை முஸ்லீம் அமைப்புகளோ வச்சாங்க. இதை ஏற்றுக்கல கவர்மெண்ட்டை மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்களே.
சார் ஒரு விஷயத்த சொல்லட்டுங்களா? நேற்று வந்து இன்றைக்கி பில் பாஸ் பண்ணல. போன வருஷம் இதை கொண்டு வருன்னு சொல்லும் போது அப்போ எதிர்ப்பு தெரிவித்தாங்களா இல்லையா? உடனே ஒரு கூட்டுக்குழு வந்து வைக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி நியமிச்சாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக வந்து கருத்தெல்லாம் கேட்டு அதை வந்து என்னென்னா வந்து பார்லிமெண்ட் லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் வந்து என்னென்னா மெஜாரிட்டி நான் எடுத்துக்கங்க சார். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி பிஜேபியில் தான் அதிக மெஜாரிட்டி இருந்தது, நிறைய கேள்விகள்லாம் வந்து கேட்டாங்க. ஆனால் வந்து பாஸ் பண்ணுற வரைக்கும் இதுக்கு எதிர்ப்பு இல்லை. தயவு செய்து ஒன்று சொல்கிறேன், எப்போ இவங்க வந்து கொண்டாட்டத்தை ஸ்டார்ட் பண்ணாங்களோ, எப்படி விவசாயி பில்லை வந்து இவங்க போயிட்டு அதை ஒரு அரசியலாக்கி அதை வந்து இன்னமும் வந்து சுப்ரீம் கோர்ட்டை நிலவில் இருக்கிற மாதிரியோ இதோட முடிய போகிறது கிடையாது இந்த மேட்ரு. நான் இன்னைக்கு மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இதை வச்சு இந்த எலெக்ஷன் வரைக்கும் எப்படியாவது ஓட்டு வாங்கிடணும். அதனால தான் முதலமைச்சருடைய ஸ்டண்ட் வந்து என்னென்னா சட்டமன்றத்தில் வந்து கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த சீன்லாம் வந்து காட்டினார். இதே வந்து உங்களுடைய திருமாவளவன் என்ன சொன்னார் அந்த இடத்துல, மத விஷயத்துலையும் இந்த வக்ஃப் விஷயத்தில் போகாதீங்கன்னு சொல்றீங்க. நியாயமான, ஆனால் ரொம்ப நியாயமான விஷயம். அப்போ அறநிலைத்துறை ஏன்னா அரசாங்கம் நடத்துது? நீங்கள் கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
அதே அந்த
அறநிலைத்துறை ஏன் அரசாங்கம் நடத்துது? அப்போ நீங்கள் வந்து இவங்களுக்கு தனியாரில் கொடுத்தா மாதிரி தானத்துக்கு உண்டான நிலத்துக்கு தான் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு போர்டு வைக்கும் போது, அப்போ கோயில் அறநிலைத்துறை எப்படி அதுவும் தானத்தில் வந்ததுன்னா, அப்போ அதை மட்டும் ஏன் அதை காசை வந்து நீ பேங்க்ல போட்டு தங்கத்தை பேங்க்ல போட்டு அந்த வட்டியை வச்சு ஏன் அரசாங்கம் நடத்துற? வெளியில போய் நீ வந்து நீ பிரைவேட்ல கொடுத்துட்டு நீ அப்போ நீ சொல்ற நான் ஒத்துக்கிறேன் நீ பெரிய ஆளுன்னு சொல்லி, நீ ஒரு கண்ணில் வெண்ணைய ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்காத. நான் கேட்குறேன், அதை தான் சொல்றேன். இதுதான் மத அரசியலுன்ற, இதுதான் மத அரசியல். ஜாதி இல்லைன்ற, மதம் இல்லைன்ற, அப்புறம் எதுக்கு ஜாதி வாரியா வந்து நீ மக்கள் கணக்கு எடுக்க சொல்ற? யாருக்கு கிட்ட நாடகம் நடத்துற?
சரி, இப்போ இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. இப்போ வந்து நான் வந்து ஒரு முஸ்லீம் வந்து நிறைய மாஸ்க் இருக்கு. எனக்கு வந்து நான் வந்து ஒரு ஹிந்துவா இருக்கேன். நான் வந்து ஒரு முஸ்லீம் அமைப்புக்கு வந்து ஒரு நிலத்தை தானமா கொடுக்குறேன் அப்படின்னா நான் கொடுக்கலாம்ல? ஏன்னா இப்போ கவர்மெண்ட் இப்போ கொண்டு வந்த ரூல்ஸ் என்ன இருக்குன்னா, நீங்க வந்து ப்ராக்டிசிங் 5 இயர்ஸ் முஸ்லீமா இருந்தால் தான் தானம் கொடுக்கணும் அப்படி வக்குக்கு வந்து தானம் கொடுக்கணும்னு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து நான் முஸ்லீம்ஸ்லாம் இங்கே வந்து தானம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கல்ல
சார்? எனக்கு இது வந்து என் தனிப்பட்ட விஷயமா ஒன்று சொல்கிறேன். நான் வந்து சொல்கிறது வக்ஃப் போர்டு என்னென்னா வந்து இதுலேருந்து வந்து என்னென்னா வந்து தப்பான ஆளுங்க கையில் இருக்குது. அந்த வக்ஃப் போர்டுக்கு ஒரு அரசியல்வாதி இருக்கக்கூடாது, என்னுடைய கருத்து. நல்லா ஒன்று சொல்கிறேன். அதை நிரூபிக்கிறதே வந்து அது ஆதாயம் தேடுறதே சில அரசியல்வாதிங்கன்னு வந்து நான் அந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு ஒரே ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். போகிற இடத்துல வந்து வக்ஃப் போர்டு 40A அந்த சொல்லிட்டாங்கன்னா அது வந்து வக்ஃப் போர்டு இடம்னு வந்து சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து கிளைம் பண்ண முடியாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது, ரைட்டா? இப்போ நான் என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி இருக்கிறவன் வந்து மறுபடியும் சொல்கிறேன், இது தனிப்பட்ட கருத்தில் வந்து சொல்கிறேன், இந்த பாயிண்ட்டை முடிச்சிடுறேன்.
சார். இப்போ
இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு அரசியல்வாதி எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறேன்னா, டே இந்த சொத்தை நீ இந்து இங்கே அங்கே ஏதி வச்சிரு, அதை நான் வந்து அப்படி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் நான் இருக்கக்கூடாது?
நீ
தவறு நடக்குமா? நடக்க வாய்ப்பு இருக்குதா சார்?
ஆனா என்னுடைய மனசுல என்ன இருக்குன்னா,
நீங்கள் வந்து எனக்கு புரியுது சார். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஒரு இந்து எனக்கு வந்து வக்குக்கு அந்த இடத்த எடுத்து எழுதி கொடுங்கன்னு வச்சுங்களேன், நாளைக்கு உங்களுக்கு இதனால் வந்து அதில் சிக்கல் இருக்கிறதால நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த சொத்தை சும்மாலாம் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க ஆதாயம் இல்லாமல். நீங்கள் அதை வந்து இங்கே கொடுக்குற மாதிரி கொடு, அதை நான் இங்கேருந்து வந்து போயிட்டு ஒரு 100 வருஷத்துக்கு குத்தகை கேட்டுட்டு அப்படியே வந்து எடுத்து வந்து உனக்கு வந்து கணக்கு காட்டுற மாதிரியா?
அப்ப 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 யார் யாரெல்லாம் நிலம் கொடுக்குறாங்களோ அவங்களாம் தப்பா பாக்குறோமா?
சார் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. எதுவாக இருந்தாலும் வந்து என்னென்னா வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க. யார் கொடுத்தது, எப்போ கொடுத்தது, எதுக்காக கொடுத்தது, இதனால வந்து என்ன இது இருக்குது வந்து எல்லாமே நான் கேட்குறேன்.
அப்ப சரி நீங்க
சரி, நான் ஒரே கேட்குறேன். நாளைக்கு ஒரு டெரரிஸ்ட் வந்து எழுதி கொடுத்துட்டான் அந்த இதுக்கு இந்த போர்டுக்கு, அப்போ வந்து என்னையும் விட்டுருவோமா? யார் கொடுத்தாங்கன்னு கேட்கணும்ல
சரி, இப்போ வந்து இப்போ டெரரிஸ்ட்ன்றது நமக்கு ஒரு நான் வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து நிலம் நான் வந்து வக்ஃப் போர்டுக்கு நிலம் கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன்.
சார். அதுக்கு சார் அதை தான் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், 5 வருஷம் இருக்கணும்னு வந்து சொல்கிறது.
நான் முஸ்லீமா இருந்தா மட்டும் தான் கொடுக்கணும்னு ஏன் ரூல்ஸ் கொண்டு வரேன்னு கேட்கறேன்.
அதை தான் சொல்ல வரேன். அவன் சொத்தை பராமரிக்கிறதுக்காக இன்னைக்கு தான் நிறைய வந்து ஓட்டைகள் இருக்குது சார்.
அதான் சார், இப்போ டிரான்ஸ்பரன்சி இருக்குன்னா
ஓட்டை இருக்குதுல்ல. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் வந்து அவனை பற்றி டேட்டாவை டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்க உனக்குன்னா பிரச்சனை?
நான் ஒரே விஷயம், என் போர்டு கரெக்டாக இருந்து நான் வந்து வர்ற வருமானத்துலேருந்து, என் ஏழைகளுக்குலேருந்து, என் ட்ரஸ்ட்டுக்குலேருந்து, என் மசூதிக்குலேருந்து, என் சுடுகாட்டுக்குலேருந்து, என்னுடைய தர்காக்குலேருந்து நான் எல்லாமே கணக்கு வழக்கு கரெக்டாக வச்சேன்னா நீங்கள் நான் ஏன் அடுத்தவனை பயப்படணும்? ஒன்று. ரெண்டாவது ஒரே ஒரு விஷயத்தை வந்து நான் கேட்குறேன். இன்றைக்கி இதனால் வந்து ஏழை இஸ்லாமியர்கள் வந்து பலன் அடைகிறாங்களா? அவங்க பொருளாதாரம் முன்னேறிச்சா? 10,000 சார், ஒரு ஆண்டுக்கு வந்து 12,000 கோடின்னு சொல்கிற போதுனா வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து இங்கே வந்து இப்போ போனால் 1 கோடி முஸ்லீம்ங்க இருக்கிறாங்க சார் தமிழ்நாட்டில் மட்டும். அவங்களுடைய வாழ்க்கையை எங்கேயோ போயிடுமா சார்?
அதான் சார் நான் இப்ப கடைசியும் ஒரு
அப்போது நீங்கள் எங்களெல்லாம் ஏழையாக வச்சுக்கணும் நீங்கள்லாம் முடிவு பண்ணிட்டீங்க.
நாங்க முடிவு பண்ணல சார்.
நீங்கள் தான் திக திமுக இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து வந்து என்னென்னா இந்த திருமாவளவன்லாம் சேர்ந்து அவன் தலித்தாவே இருக்கணும், ஏழையாகவே இருக்கணும், இவன் சிறுபான்மை முஸ்லீமாகவே இருக்கணும், ஏழையாக தான் இருக்கணும், முன்னேறி மட்டும் வந்துடக்கூடாது. முன்னேறி வந்தால் நான் கேள்வி கேட்பேன்.
சார் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு சமூகத்துக்கு வந்து ஒரு மத நல்லிணக்கம் உள்ள மண்ணுன்னு தெரியும். அப்படின்னும்போது மாற்று மதத்தினர் வந்து ஒரு மதத்துக்கு வந்து இன்னொரு மதத்துக்கு வந்து நிலம் கொடுக்கறத ஏன் இந்த சட்டம் தடுக்குது?
நீங்கள் அதே பாயிண்ட்டு தான் வரீங்க. நீங்கள் பேசுனதே நான் மறுபடியும் மறுபடியும் என்னை ட்ரிகர் பண்ணாதீங்க. நான் அதுக்கு உண்டான ஆன்சர் கொடுத்துட்டேன். அது மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தவறு எப்படி வேணாலும் நடக்கும். மறுபடியும் வந்து சொல்கிறேன் கேட்டுக்கோ.
அப்ப தவறு நடக்கா தவறை கண்டு சார் சார் இப்போ ஒரு
நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இப்போ நான் இந்த பாயிண்ட் கொண்டு சொல்லிட்டா, திருமாவளவன் கட்சியில் ஆளூர் ஷானவாஸ்னு ஒரு எம்எல்ஏ இருக்கிறார்ல, அவரே சொல்லிக்கிறார் வக்ஃப் போர்டில் ஊழல் நடக்குதுன்னு சொல்லி. போய் என்ன ஊழல் நடக்குது அவரை கேளு.
அதான் சார் வக்ஃப் போர்டுல பிரச்சனைகள் இருக்கு
அவர் வந்து அவர் தலைவர்கிட்ட சொல்லி அந்த தலைவர் முதலமைச்சர்கிட்ட கொண்டு போனாரா?
சார். வக்ஃப் போர்டுல பிரச்சனை சார்.
கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
சார் இப்போ நவாஸ் கனியோ இல்லை ஆலோசனை நவாஸ் என்ன சொல்றாங்க, எங்க வக்ஃப் போர்டுல பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. பிரச்சனை இருக்கு. ஆனா நீங்க வந்து இவ்வளோ புதுசா நீங்க கொண்டு வந்த சட்டத்தால இருக்கிற பிரச்சனை அதிகமாக தான் சொல்லியிருக்காரு
எத்தனை பிரச்சனை நீதி தீர்த்து போய் நவாஸ் கனிகிட்ட போய் கேளுங்க. இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் சகோதரர் சேர்ந்தவங்களே கிட்டத்தட்ட 40,000 கேஸ் இருக்குது கோர்ட்டில். அதுக்கு என்ன விடிவு கொடுத்துட்டாரு இவர் கிழிச்சிட்டு. இன்னைக்கு எம்பியா வந்து என்னத்தை சாதிச்சிட்டாரு?
சார்.
இன்னைக்கு முதலமைச்சர் 4 வருஷமா இருக்கிறார், என்னத்தை ஏன் ஆண்டாண்டு காலமாக நேற்று தான் பிறந்தாரா முதலமைச்சர்? இத்தனை வருஷமா வக்கு பிரச்சனை அவருக்கு தெரியாதா
சார் அப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் வக்ஃப்ல பிரச்சனை இருக்கு.
சார்? இந்தியா ஃபுல்லாக வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்தியா சார் ஒரே விஷயம், இந்தியா ஃபுல்லாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் தான் அதிக ஊழல் நடக்குது.
அப்போ எல்லா ஆட்சியிலையும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிரச்சனை நல்ல பிரச்சனை இருக்குன்னு தானே சொல்லுவாங்க. ஊழல் பேச வேண்டிய பிரச்சனை இப்போ
ஊழல் நடக்குது தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடக்குது. ஓகேங்களா? இப்போ கூட சொல்கிறேன், இதை எலெக்ஷனுக்காக இதை அரசியல் பண்ணுறாங்க தவிர நீங்கள் ஒன்றா பாருங்கள், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எங்களை மாதிரி இஸ்லாமியருக்கு வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 60% 70% வரைக்கும் ஆதரவு கொடுக்குறதால இவங்க சொல்கிற 1-2 விஷயத்துக்கு சார் மறுபடியும் சொல்கிறேன், மூணாவது நபர் வந்து தேவையில்லை. அறநிலையத்துறை கீழே வந்து என்ன ஒன்றா வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வக்ஃப் போர்டில் மூணாவது மனுஷன் கொண்டு வந்தால் அறநிலையத்துறையில் முஸ்லீமை போடுங்க, அதே மாதிரி கிறிஸ்டின் போர்டையும் கொண்டு வாங்க. எங்கேருந்து பணம் வருது, ஏது வருது, எல்லாம் கேள்வி கேளுங்க.
இதையே சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்களா? ஏன்
ஏன் ஒன்றுனா வந்து இவங்க மேலே கையை வச்சா இவங்க ஆட்சி போயிடும். இன்றைக்கி இவங்களுடைய பிச்சையில் தான் வந்து ஆட்சி நடத்துகிறாங்க. நல்லா ஒன்று தயவுசெய்து புரிஞ்சுங்க. பிரிவினை ஏற்படுத்துறது யாருன்னா, நான் ஒரே ஒரு விஷயம், இவ்வளோ கேள்வி நீங்கள் இதே சுற்றி சுற்றி வரீங்களே, ஆனால் பிரிவினை பற்றி ஒரு விஷயத்தோட பேசலையே. இன்னைக்கு கனிமொழி அம்மா வந்து பேசுனாங்கல்ல, இஸ்லாமியர்களுடைய வக்ஃப் சொத்தை பறிக்கிறாங்க, அதை பறிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து உங்களுக்காக குரல் கொடுக்கணும்னு வந்து சொல்கிறாங்களா? நீங்கள் அதை பற்றி ஒரு வார்த்தையோட கேட்கலையே. அதை தான் கேட்டேன், திமுக கிட்டேருந்து நீங்கள் எவ்வளோ பணம் வாங்குனீங்கன்னு அதை தான் வந்து கேட்டேன். இப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டா, ஒரே வார்த்தை சொல்லிட்டா, இன்னைக்கு கனிமொழி அக்கா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இன்னைக்கு முஸ்லீம் இந்துக்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு ப்ரொஃபஸருன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர், ஒரு மாநில துணை பொதுச் செயலாளர் அந்த ஒரு பொன்முடி வந்து இன்னைக்கு வந்து நாமத்தை பற்றியும் பட்டையை பற்றியும் அவ்வளோ கொச்சையான ஒரு வார்த்தையை வந்து பேசினால, இன்னைக்கு வந்து அவங்க பிள்ளைகள் முன்னாடியும் அவங்க பொண்டாட்டி முன்னாடி அவங்க மருமக முன்னாடி பேசுறதுக்கு தைரியம் இருக்குதா?
சொல்லுங்க சார்.
நான் ஏன்னா அவருடைய சொந்த விஷயம், அவர் எங்கே வேணா போயிட்டு வரட்டும். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்குறேன். இன்னைக்கு கனிமொழி அக்கா வந்து இஸ்லாமியர்களை வந்து தூண்டுதல் பண்ணி வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துன்னு சொல்கிறாங்களே, நான் என்னுடைய இந்து சகோதர சகோதரிகளை வந்து கேட்குறேன், உங்கள் புருஷன்கிட்டலாம் வந்து சொல்லுங்க, டேய் நான் உங்களுக்கு தவறான அர்த்தத்தில் நான் பேசல, டேய் நான் உனக்கு தாண்டா வந்து குழந்தைய பெற்றேன், இந்த மாதிரி ஒரு அமைச்சர் என்னை பார்த்து எங்களை பெண்களெல்லாம் இழிவாக பேசிட்டாங்க, நீங்கள் எல்லாம் வந்து போய் ஏன்டா கேள்வி கேட்கலன்னு சொல்லிட்டு பெண்மார்கள்லாம் தயவுசெய்து உங்கள் கணவர்களுக்கு கேள்வியும் உங்கள் அண்ணன் தம்பி உங்கள் அப்பாகிட்ட வந்து கேளுங்க, இவனுக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லுங்கள், இவனுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்த சொல்லுங்கள். நான் கேட்குறேன், இதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து ஒரு மேடை பேச்சாளர் அசிங்க அசிங்கமாக கொச்ச கொச்சையாக பார்த்தா கட்சி விட்டு தூக்குனாங்க, 3 மாதத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அதே சைதை சாதி கொண்டு போனாங்க, கூட்டின்னு வந்துட்டாங்க. இனி கட்சி பதவி வந்து என்ன மட்டும் நீ எடுத்துட்டு என்னத்தை வந்து யாரை வந்து நீ வந்து கண்மூடி இது பண்ணுற கண்ணாமூச்சி ஆடுறீங்க? ஏன் அவரை மினிஸ்டர்லேருந்து தூக்க வேண்டியது தானே? ஏன் அந்த திராணி இல்லை? கனிமொழி அக்கா கேட்டதால் தான் இவருக்கு வந்து கட்சி பணியத்தினா பதவியேடு. நீ நான் குழந்தைய கிள்ற மாதிரி கிள்ளுவேன், நீ வந்து தொட்டில் ஆட்டுனா எந்த யார் நம்புவா? நான் இதே வந்து ஆர் ராசா இருக்கிறார்ல, இன்னைக்கு வந்து சங்கிகள்லாம் பொட்டு வச்சு வந்து இது எடுத்துட்டு வந்து ஸ்டேஜில் பேசினாரா இல்லையா? அப்போ விதவையா நிற்க சொல்றாரா? அவர் பொண்டாட்டியை வந்து பொட்டு இல்லாமல் வந்து வர சொல்லுவாரா? முதலமைச்சர் பொண்டாட்டியை போய் அந்த கேள்வியை கேட்பாரா? அப்போ அவங்க மேலெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ அவங்களாம் பிரிவினைப்படுத்தலையா? நீங்க அதெல்லாம் விட்டுட்டீங்க. வக்கீல் விஷயத்துல வச்சு நீங்க வந்து சீனு போடுவீங்க, நாங்க பதில் சொல்லணுமா? சார் தைரியம் இருக்குதா? திராணி இருக்குதா? உண்மையாலுமே கேட்குறேன், நான் ஓப்பனாக கேட்குறேன். ஒத்தனுக்கு பிறந்திருந்தா எல்லாமே இப்போ கேள்வி கேளுங்க சார்.
அவர் வந்தா கேள்வி கேட்கிறோம் சார்.
யார் கேட்பாங்க?
ஆனா சார் இப்போ
எப்படி கேட்பாங்க? பம்புறீங்களே பம்புறீங்களே. நான் இன்னைக்கு கேட்குறேன், இன்னைக்கு நான் திமுக இந்நேரம் வந்து எங்களுடைய இதில் வந்து யாராவது ஒருத்தர் பேசியிருந்தாங்கன்னா இன்னைக்கு debate 10 debate 1000 வழக்கு பதிவாயிருக்கும். இவர் பேர்ல ஒரு 3 வழக்கு முதல்ல பதிவு பண்ணிக்கிறாங்களா? இனி கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சுக்கிறாங்க, அதை பத்தி நீங்க பேசல. சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டனம் பதிவு பண்ணாங்க, நீங்க திருப்பி திருப்பி கேட்குறீங்க. தமிழ்நாட்டு விஷயத்தை பேசுகிறீங்களா? எத்தனை அமைச்சர்களை வந்து இழிவா பேசுறாங்க பெண்களை பத்தி. இதே கருப்பர் கூட்டம் இன்னைக்கு கடவுள்களை பத்தி எந்த மாதிரி கொச்சை பத்தி பேசுறாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் பேசுறாங்களா? எந்த இஸ்லாமியராவது வந்து இந்து கடவுளை பத்தி தப்பா பேசிக்கிறாங்களா? உங்க சமுதாயத்துல நான் இன்னைக்கு எப்படி எங்களுடைய சமுதாயத்துல இஸ்லாமியர் போர்வையில வந்து சிலர் வந்து ஆபாசம் அந்த இந்த மாதிரி வன்முறை பேசுறாங்களோ, அதே மாதிரி இந்து சமுதாயத்திலையும் உன் ஆளுங்க உன்னை குச்சை பத்தி பேசுறாங்கன்னா அவனுக்கு எதிராக போராடு. அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்க என்ன பண்ணீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து உடனே வந்து முஸ்லீம்கள் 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 இந்து எல்லாம் நாங்களும் ஒத்துமையாக தான் இருக்கிறோம். இன்றைக்கும் சொல்கிறேன் கேட்டுங்க, எங்களுடைய இன்னைக்கு வந்து பிஜேபி மட்டும்தான் எல்லாரும் அரவணைச்சிட்டு போகுது. ஒரு நல்லது பண்ணால் எத்தனை பண்ணி கூட்டம் ஒன்றா சேர்ந்து அட்டாக் பண்ணுது. அதை கேட்கறதுக்கு இங்கே இருக்கிற மீடியாவுக்கும் இதுங்கெல்லாம் தைரியம் இல்லை. எங்கே போனார் உங்கள் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எங்கே போனார்? முதலமைச்சர் பார்வைக்காவது இது போகுமா? எங்கேயுமே ஜாதி இல்லை சொன்னாங்களா? கோர்ட்டு கண்டனம் தெரிச்சு, அதை பற்றி நீங்கள் பேசுறீங்களா? 8ஆம் கிளாஸ் பையன் 8ஆம் கிளாஸ் பையனை வெட்டிக்கிறான். அதை கேட்கறதுக்கு இங்கே திராணியில் அதை வைக்க ஒரு debate டில் வந்து ஒரு துப்பு இல்லை. வந்துட்டாங்க இவங்களாம் வந்து பேசுறதுக்கு. கேட்டால் வந்து வன்முறை இல்லை, போதை இல்லை, கற்பழிப்பு இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, என்ன மணல் கொள்ளை இல்லை. கேட்டானா ஏன் லாரி ஏற்றி சாவச்சிட்டான். இன்னைக்கு அவங்க பேரில் ஒரு 4 குண்டார்ஸ் போட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஃபைலு. இந்த ஆட்சி அகற்றணும்.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.